ஹலோ மக்களே, நான் வந்து எப்பவுமே காலையில் எழுந்து சாமி கும்பிட்றது வழக்கங்க. அப்படி சாமி கும்பிடும் போது இன்றைக்கி ஒரு அற்புதம் நடந்தது பாருங்கள். என்னாலே நம்ப முடியலைங்க அந்த அற்புதத்தை. பார்த்திங்கன்னா சட்கோணத்தில் முருகர் வந்து ஆனந்த தாண்டவம் ஆடுறதை என் கண்ணால் நான் பார்த்தேங்க. எனக்கு பார்க்க சொல்ல ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனால் இன்றைக்கி அதை நான் வந்து பார்த்தது எனக்கு கடவுள் கொடுத்த அற்புதங்க. அப்போ தான் நான் வேண்டிட்டேன், எல்லாரையும் நல்லா வைக்கணும்ப்பா, எந்த நோய் நொடியும் இல்லாத நல்லா வைக்கணும், யாருக்கும் எந்த தீங்கும் வரக்கூடாதுப்பான்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டேங்க. நீங்கள் பாருங்களேன், அந்த ஷட்கோணத்தில் அவர் எப்படி பின்னாடி அவ்வளோ அழகாக ஆனந்த தாண்டவம் ஆடுற மாதிரி தெரிகிறார் பாருங்களேன். எனக்கு அந்த அற்புத காட்சி பார்த்ததுமே எனக்கு ரொம்ப மனசு ஆனந்தமாக இருந்ததுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நீங்கள் பாருங்கள் அந்த காட்சி எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தெய்வம் இருக்குதுன்ற நீங்கள் நம்புனீங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனல்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளி மணாளனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, தென்பழனி ஆண்டவனுக்கு அரோகரா, பழனி முருகனுக்கு அரோகரா, பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு அரோகரா, மயிலம் முருகனுக்கு அரோகரா, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு அரோகரா, சுவாமிமலை முருகனுக்கு அரோகரா, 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 அரோகரா. நீங்களும் அரோகரான்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு நல்ல ஆலய தரிசனம் மாதிரி ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேங்க. பாய்.